ஃபஸ்ட்டு இந்த தொக்கு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு, கடுகு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 6 பல் பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இந்த கருவேப்பிலை பூண்டு எல்லாமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பழுத்த தக்காளியை நல்லா கையிலே மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதுக்கப்புறமா 3 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தக்காளி பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கருவாடு நல்லா நெத்திலி கருவாடு எடுத்து சுடுதண்ணில் நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கருவாடை இந்த எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து உடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக தண்ணி சேர்த்துட வேண்டாம். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக உப்பு சேர்த்து உடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.